அதோ பாருங்க, தூரத்தில் ஒரு பொம்பளை விறகு பொறுக்க வந்திருக்கு. திட்டுத்தனமாக. பிடிங்க பிடிங்க அதை. ஓடியாங்க எல்லாரும். திட்டுத்தனமாக விறகு எடுக்க வந்திருக்கு பாருங்க. டப்பாவில் வேற சோறு கட்டி எடுத்துன்னு வந்திருக்கு. பட்டு மாமி பாருங்க, சுமியை பார்த்துட்டாலாம். ஏறி நின்று பார்க்கறத பாருங்க, அழுவுறத. போறியா பட்டு? பட்டு பட்டு மாமி அம்மாவை தேடி போறியா? கூப்பிட்றா கூப்பிட்றேன். தனியாக இருக்க பாருங்க மலை மேலே போய். இங்கே அந்த கமலஹாசன் சாங் ஒன்று எடுக்கலாம் போல இருக்குது இந்த இடத்துல சுமியை வச்சு. கோயிலில் வேறு பாட்டு போட்டாங்க, என்ன பண்ண போகிறோன்னு தெரில, ஒரே சத்தமாக இருக்குது. காலைல டைமில் பறித்தா தானே பூ பூத்த மாதிரி இருக்கும். இந்த டைமில் பறித்தா எப்படி இருக்கும்? பாப்பா பாயத்தை பாருங்க. யார்டி? யார் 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 பாப்பா? யார் பாப்பா? யார் பாப்பா? யார்? அம்மாவு பார். அம்மாவு என்ன பண்ணுது? அம்மாவு அம்மாவு எங்கே? ஏ பாப்பா
பாப்பா வா, பாப்பா அம்மா தூக்கி வா, அம்மா தூக்கி வா, வா மேலே வா, வா அம்மா தூக்கி வா, பாப்பா வா, அம்மா தூக்கி வா,
இங்கே வா, இங்கே வாடி, இது மேலே வாடி. ஏய் இது மேலே வா, இங்கே வா. அப்படியே ஒரு வருஷம் கழித்து ரெண்டு பேர் சந்திச்சா எப்படி இருக்குமா அப்படி பண்ணுது அது. அங்கே பாரு,
வா அம்மா தூக்கி வாடாம்மா.
அங்கே வழி இல்லை போ, கேட்டு மூடி இருக்கு.
ரவி காட்டு பீர்க்கங்க பார்த்துருக்கியா?
காட்டு, இது காட்டு பீக்கங்காவா?
இதோ. ம்
சாப்பிடக்கூடாதுல்ல?
ஆ சாப்பிடலாம், எல்லாமே பிஞ்சா இருந்தால் சாப்பிடலாம்.
சாப்பிடக்கூடாதா?
அது முத்தி உடச்சி பார்க்கலாம் முத்திருக்கான்னு. ஆ இந்த பாரு முத்திருச்சுல்ல, முத்தனா சாப்பிடக்கூடாது, அவ்வளோதான்.
ஏன் உடைக்கிற?
மற்றபடி சாப்பிட்றது அது வெள்ளரிக்காய் ஸ்மெல்லு வரும்.
ம் நாறு நாறு போல இருக்கு.
ஆனால் இது இப்போதான் முத்துது தெரியுதா? இது விதைப்பட்டா இது பிஞ்சில் பறிச்சுட்டா சாப்பிட்லாம்.
ம் சரி, ஃபுல்லாகவே காட்டு பீக்கங்காய் தான்.
மற்றபடி கடையில் காட்டு பீர் அந்த வீட்டுக்கே வரல. போங்க பாப்பா, வேணாம் நீ, அம்மாவுக்கு வேணாம் நீ. நான் இவளை தத்து எடுத்துக்கிறேன். வா, உன்னை தத்து எடுத்துக்குவா.
தத்துறது இங்கே இவ பார்த்தந்தல இங்கே இது அந்த பொண்ணு.
தாம்சியா?
ஏம்மா அந்த பொண்ணு வந்துடாத. அவ அங்கே பத்துனா இருக்கல.
எவ்வளோ அழகாக பத்து பார்க்குறேன். தாம்சி தான் சொல்கிறா இல்லையா?
ம். இல்லை இப்படி திருப்பலான்னா அது வேற உண்டது.
அது திருப்பட்டும். இந்த வந்துட்டா போதும்.
ம்.
தாம்சி, சிட்டி தாம்சி, எங்கள் வீட்டில் பெரிய தாம்சி இருக்கா. ஏ பாப்பாவுக்கு வயிறு எரியுதுமா, பாப்பாவுக்கு வயிறு எரியுதுமா. ஏ வயிறு எரியுது, நான் வெளில உட்காந்துருக்கேன்னு உனக்கு.
தடையை கூட கூப்பிட வருவா.
வாடி. யாரை கூப்பிட சொல்கிற? கருப்பியா?
இல்லை.
இவளையா?
ம்.
ஏ தாம்சி வாடி வாடி. அவளுக்கு பயம், கோத்து விட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா இவங்க சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா நான் எப்படி வர்றது? இவன் குட்டி அவ்வளோ அழகாக இருக்கு இல்லை?
நம்ம வீட்டு வாண்டுங்களை பாருங்க, கேட்டில் ஏறி நின்று பார்க்குறது. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு எவ்வளோ பூ பறிச்சிருக்கு பாருங்க. நான் கூட ஏதோ ஒரு கப்பு வந்திருக்குன்னு பார்த்தேன், இவ்வளோன்னு தான் வந்திருக்கு. சரி ஓகே, பாய்ங்க, டாட்டா.